மரித்து உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் அனைவருக்கும் நித்திய மகிழ்ச்சி ஊழியத்தின் சார்பாக ஈஸ்டர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆம், உயிரோடு இருக்கிற இயேசுவை தெய்வமாக கொண்ட ஜனம் நாம் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். மத்தேயு எழுதின புஸ்தகம் 28வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது, ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதலாம் நாள் விடிந்து வருகையில் மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறையை பார்க்க வந்தார்கள். அப்பொழுது மிகவும் பூமி அதிர்ந்தது. கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்து வாசலிருந்த கல்லை புரட்டி தள்ளி அதன் மேல் உட்கார்ந்தார். அவருடைய ரூபம் மின்னலை போலவும் அவருடைய வஸ்திரம் உறைந்த மலையை போலவும் வெண்மையாகவும் இருந்தது. காவலாளர் அவனுக்கு பயந்து திடுக்கிட்டு செத்தவர்களை போல ஆனார்கள். தூதர்கள் அந்த ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுவீர்கள் என்று நான் அறிவேன். அவர் இங்கே இல்லை, தான் சொன்னபடியே உயிர் தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள் என்று தேவதூதன் அந்த ஸ்திரீகளை பார்த்து சொல்லுகிறார். அவர் இங்கே இல்லை, அவர் உயிர் தெழுந்தார், அவர் சொன்னபடியே உயிர் தெழுந்தார் என்று தேவதூதர் அந்த ஸ்திரீகளை பார்த்து சொல்லுகிறார் என்று பார்க்கிறோம். நிச்சயமாகவே நம்முடைய தேவன் மரித்து உயிரோடு எழுந்த தேவனை நாம் ஆராதனை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த தேவனை நாம் விசுவாசிக்கிறோம். அந்த தேவனை நாம் தெய்வமாக கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில மரித்து போயிருக்கிற, நம்முடைய வாழ்க்கையில மரித்து போயிருக்கிற சந்தோஷம், மரித்து போயிருக்கிற வேலைகள், ஒருவேளை மரித்து போயிருக்கிற வியாதிகள் எல்லாவற்றையும் விடுதலையாக்க தேவன் உயிரோடு இருக்கிறார் என்று பார்க்கிறோம். அந்த தேவன் அவர் இங்கே இல்லை, அவர் உயிர் தெழுந்தார் என்று அந்த நாளில அந்த மரியாளை பார்த்து தேவதூதன் சொன்னது போல இந்த நாளில் அவர் உயிரோடு இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா காரியங்களும் அவர் உயிர்ப்பிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கிறோம். ரோமர் எழுதின புஸ்தகம் 8வது அதிகாரம் 11வது வசனத்துல அந்த மரித்து உயிர்த்தெழுந்த தேவன் நமக்கு வாக்குத்தத்தமாக ஒரு காரியத்தை கூறுகிறார். ரோமர் எழுதின புஸ்தகம் 8வது அதிகாரம் 11வது வசனத்துல, அன்றிலும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கேதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிக்கிறார் என்று பார்க்கிறோம். அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை கல்லை புரட்டி போட்டது. அது மாத்திரமல்ல, அங்கிருந்த காவலாளர்கள் பயப்பட வைத்த அந்த வல்லமை, சாவுக்கேதுவான நம்முடைய சரீரத்தை அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை இந்த நாளில நம்மை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது என்று பார்க்கிறோம். மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமா இருக்கிறபடியால் அந்த ஆவி நம்மிடத்துல வாசமா இருந்தால் இந்த நாளில் அந்த உயிர்ப்பித்த வல்லமை நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற சாவுக்கேதுவான எல்லா காரியங்களை உயிர்ப்பிக்க வல்லவராய் இருக்கிறது என்று பார்க்கிறோம். உயிர்த்தெழுந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளில நம்முடைய வாழ்க்கையை ஒருவேளை சந்தோஷம் என்கிற சாவு இருக்கலாம், ஒருவேளை ஆசீர்வாத குறைவு என்ற சாவுக்கு ஏதான காரியங்கள் இருக்கலாம், ஒருவேளை ஆசீர்வாதம் இல்லை என்கிற காரியமா இருக்கலாம். அதே உயிர்த்தெழுதலின் வல்லமை நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா காரியங்களை உயிர்த்தெழச் செய்ய வல்லவராய் இருக்கிறது என்று பார்க்கிறோம். ஒருவேளை இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் பலவீனத்தோடு கூட, கவலையோடு கூட, சோர்வோடு கூட, வியாதியோடு கூட, தவிர்க்க முடியாத காரியங்களோடு கூட, சாவுக்கேதுவான சூழ்நிலையில இந்த நாளில நீங்கள் இருக்கிறீர்கள். ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், அதே மரித்து உயிரோடு எழுந்த இயேசுவின் வல்லமை சாவுக்கேதுவான நம்முடைய காரியங்களில, சாவுக்கேதுவான நம்முடைய சூழ்நிலைகளை இந்த நாளில உயிர்ப்பிக்க வல்லவராய் இருக்கிறது. மரித்து உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இந்த நாளில கூட நம்முடைய சமூகத்தில, நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய காரியங்களில, நம்முடைய சந்தோஷத்துல, எல்லாவற்றிலும் அதே சாவுக்கேதுவான வல்லமையை நம்முடைய வாழ்க்கையில கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். சோர்ந்து போகாதீர்கள். உயிர்த்தெழுந்த தேவனை நம் தேவனாய் கொண்டிருக்கிறோம். வல்லமையுள்ள தேவனை, நமக்காக மரித்து மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்த ஆண்டவரை நாம் பிள்ளைகளாய் கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் அவர் நம்மை பார்த்து வாக்குத்தத்தமாய் சொல்லுகிறார், சாவுக்கேதுவான எல்லா காரியங்களை உயிர்ப்பிக்க நமக்கு வல்லவராய் இருக்கிறார். அதே உயிர்த்தெழுந்த வல்லமை அந்த நாளில இயேசுவானவர் உயிரோடு எழுந்த அதே வல்லமை இந்த நாளில நம்முடைய வாழ்க்கையில சாவுக்கேதுவான சரீரமாய் இருக்கலாம், சாவுக்கேதுவான சமாதானம் இல்லாத காரியமாய் இருக்கலாம், சாவுக்கேதுவான ஆசீர்வாதம் தடையா இருக்கலாம், சாவுக்கேதுவான எந்த காரியமா இருக்கலாம், அது செத்து விட்டது, அது முடிந்து விட்டது, இனி அவ்வளவுதான், அது நடக்க வாய்ப்பில்லை என்று சூழ்நிலையில் இருக்கலாம். இந்த நாளில் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், அதே மரித்து உயிரோடு எழுந்த இயேசு நம்மை பார்த்து சொல்லுகிறார், அதே வல்லமையோடு கூட சாவுக்கேதுவான எல்லா ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுத்து நம்மை உயிர்ப்பிக்க வல்லவராய் இருக்கிறார். கண்களை மூடி கூட நம்ம செபிக்கலாம். ஆண்டவரே, மரித்து உயிரோடு எழுந்த தேவனை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளில உயிர்த்தெழுந்தலின் இந்த நாளில் ஆண்டவரே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையில சாவுக்கேதுவான சரீரங்களை உயிர்ப்பிக்க வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. ஒருவேளை பலவீனத்தோடு சோர்ந்து போய் இனி அவ்வளவுதான், இந்த பலவீனத்திலிருந்து நான் மீண்டு விட முடியாதோ என்று கவலையோடு கூட இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கலாம் ஆண்டவரே. ஒருவேளை ஆசீர்வாதம் அவ்வளவுதான், இனி தடைப்பட்டது, இந்த ஆசீர்வாதங்கள் நடக்க வாய்ப்பில்லை, அது செத்து போனது என்ற சூழ்நிலையில கூட பார்த்து கொண்டிருக்கலாம் அப்பா. எங்களோடு கூட நீங்க இடைபடுகிறீர் ஆண்டவர். அதே உயிர்த்தெழுதலின் வல்லமை, அதே சாவுக்கேதுவான சரீரங்களை உயிர்ப்பிக்கிற வல்லமை இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வீடுகளில கடந்து போவதாக என்ன நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. உயிர்ப்பிப்பதாக என்ன நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா ஆசீர்வாத குறைவுகள் இயேசுவின் நாமத்துல நிறைவாவதாக என்ன நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா சாவுக்கு ஏதுவான சரீரங்களை உம்முடைய வல்லமை உயிர்ப்பிப்பதாக ஆண்டவரே, அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை உயிர்ப்பிப்பதாக என்ன நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. என்னென்ன ஆசீர்வாதங்கள் தடைப்பட்டு இருக்கிறதோ, என்னென்ன ஆசீர்வாதங்கள் சாவுக்கு ஏதுவான காரியமா இருக்கிறதோ, என்னென்ன ஆசீர்வாதங்கள் முடிந்து விட்டது என்று சொல்லுகிறார்களோ, எல்லாவற்றையும் நீங்க உயிர்ப்பிப்பீராக ஆண்டவரே. உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை கடந்து வருவதாக என்ன நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. உயிர்த்தெழுந்த தேவனை உன் தெய்வமாய் கொண்டிருக்கிற நாங்கள் பாக்கியவான்கள் அப்பா. அப்படியே நீங்க செய்ய போகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.